Jayan Nambiar டைரக்ஷன்ல prithviraj, ஷம்மி, சுராஜ் நடிப்புல வெளியாயிருக்கிற vilayathbuddha படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். மறையூர் கிராமத்துல ஆசிரியரா வேலை செஞ்சு ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து தலைவரா கம்பீரமா வலம் வந்துட்டு இருக்காரு shammithilakan. நேர்மைக்கு பெயர் போனவரும் கூட எதிலுமே சுத்தம் மென்மையா இருக்கணும் அப்படின்னு இருந்தவர் ஒரு நாள் தனது வீட்டுக்கு நடந்து செல்லும் வழியில குறுக்கு பாதையில செல்லும் போது அங்கிருந்த வீட்டுல கிடந்த செப்டிக் டேங்க் ஒன்றுல விழுந்துடுறாரு. அது ஒரு விலை மாதுவோட வீடு அப்படிங்கறனால ஊர் மக்கள் சேர்ந்து அவரை மீட்டாலும் தவறான நோக்கத்துலதான் அவர் அங்கு வந்தாரு அப்படிங்கறது போல அவர் மீது அலையா கரையா இந்த அவமானம் சேர்ந்துருது. இதனால அவமானம் தாங்காம தான் பதவியை ராஜினாமா செய்துட்டு வீட்டோடயே முடங்கி கிடக்குறாரு. அவரோட வீட்டுல ஒரு சந்தன மரத்தை வளர்க்கறாரு. தான் இறப்புக்கு அப்புறம் அந்த சந்தன மரத்தை வெட்டி அதுலதான் என்னை எரிக்கணும், அந்த வாசத்துல தான் மீது படிஞ்ச இந்த கரை எல்லாம் போகும் அப்படின்னு தீர்மானமா இருந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சந்தன மரங்களை விலைக்கு வாங்குறதும் சில நேரங்கள்ல சம்பந்தப்பட்டவங்க தர மறுத்தா அவங்களுக்கு தெரியாம அதை வெட்டி விற்பனை செய்ய வியாபாரியா prithviraj வராரு. shammithilakan வாத்தியாரா இருந்த போது அவர்கிட்ட அவமானப்பட்டு பள்ளிக்கூடம் போறதே நிறுத்தினவர் தான் prithviraj. ஒரு முறை எதேச்சியா shammithilakan வீட்டுக்கு வரும் பிருத்திவி அந்த சந்தன மரத்தை பாக்குறாரு. அது சந்தன மரத்திலேயே விலை உயர்ந்த vilayathbuddha மரம் அப்படிங்கறது அவருக்கு தெரிய வருது. அந்த மரத்துக்கு பல மடங்கு கூடுதல் விலை தருவதாக சொல்லி ஷம்மிட்ட கேக்குறாங்க. ஆனா அவர் மறுத்துறாரு. அருகில் வசிக்கும் மலை கிராமத்து மக்களுக்கு சொந்தமா சாலை வசதி செஞ்சு தரணும் அப்படின்னா அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும். இந்த சந்தன மரத்தை எப்படியாவது வித்தோம் அப்படின்னா அதுக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு பிருத்திவி நினைக்கிறாரு. ஒரு கட்டத்துல இந்த மரத்தை நான் நிச்சயமா வெட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி யாராவது இதை வெட்டினா சுட்டு தள்ளுவேன் அப்படின்னு எச்சரிக்கிறாரு ஷம்மி. அந்த மரத்தை prithviraj வெட்டினாரா, shammithilakan அதை வெட்ட விட்டாரா அப்படிங்கறதான் படத்தோட கிளைமேக்ஸா கொண்டு வராங்க. படம் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் கழிச்சுதான் எந்தவித பில்டப்பும் இல்லாம சாதாரணமா என்ட்ரி கொடுக்கிறாரு prithviraj. கொஞ்சம் கருமை படிஞ்ச முகம், தூக்கி கட்டிய லுங்கி என மலைவாசி கிராம மனிதனாவே ஒரு சந்தன வியாபாரியாக அந்த டபுள் மோகனன் கதாபாத்திரத்துக்கு கச்சிதமா பொருந்தி இருக்காரு. தனது வாத்தியார் அப்படின்னா கூட ஈகோன்னு வரும்போது அதை சாதிக்க துடிக்கும் தீவிரம், நீதிபதியோட சவால் விட்டு சாமர்த்தியமா காரியம் சாதிக்கிறது, காதலியோட விருப்பத்தை நிறைவேற்ற எந்த ரிஸ்கையும் எடுக்கிறது என காட்சிக்கு காட்சி பரபரவென ஓடிட்டே இருக்காரு. அதே சமயம் ஷம்மி திலகனுக்கும் prithvirajுக்கும் இடையே நடக்கும் அந்த ஈகோ மோதல்ல ஒரு நள்ளிரவு இடையே இருவருக்கும் நடக்கும் விஷயத்துல நம்மை கண்கலங்கவும் வச்சிருக்காரு prithviraj. prithvirajுக்கு சமமா இல்ல அவரை விட அதிகமான கூடுதல் நேரம் திரையில வருபவராக மிக வலுவான கதாபாத்திரத்துல ஷம்மி நடிச்சிருக்காரு. இதுவரைக்கும் சாதாரண வில்லனா வந்து போன இவரு இந்த படத்துல இதுவரை அவர் நடிச்சிராத வகையில ஒரு மிக சிறப்பான குணச்சித்திர கதாபாத்திரத்தை தாங்கி நடிச்சிருக்காரு. படம் ஆரம்பம் முதல் இறுதி வரை இவரோட நடிப்பு நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்குன்னே சொல்லலாம். குறிப்பா சாக்கடை விழுந்ததுக்கு அப்புறம் இவர் தினசரி படும் பாடு, மன அவஸ்தை, சந்தன மரம் பறி போயிருமோ என பதறுவது என படத்தோட கதை ஓட்டத்திற்கு மிகப்பெரிய தூணா நின்று இருக்காரு. கதாநாயகியாக வரும் priyamvadaக்கு தெனாவெட்டு கலந்த நடிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதிலும் prithvirajோட இணைந்து இவர் காட்டும் அந்யோன்யம் இந்த படத்துக்கு யூஏ சான்றிதழ் கொடுத்தது சரிதான் அப்படின்னு சொல்ல வச்சிருக்குங்க. நீதிபதியாக வரும் சுராஜ் படம் முழுக்க ஏதோ பெருசா செய்ய போறாரு அப்படின்னு நினைச்சா சில காட்சியில மட்டுமே வந்து prithvirajோட சவால் விட்டு தோற்று போய் சமரசமாகி அதோட காணாமலையும் போயிடுறாரு. இன்னும் கொஞ்சம் அவரை பயன்படுத்தி இருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
இவங்களை தாண்டி ஷம்மி உதவியாளராக அவரோட எப்போதுமே நல்லது கெட்டதுகளை பயணித்து அவரோட இம்சைகளையும் தாங்கி பயணிக்கும் அந்த உதவியாளரான கதாபாத்திரத்தை நடிச்சிருக்கிறது அவ்வளவு யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காரு. prithviraj ஓட பிசினஸ் எதிரியாக அசுரன் பட புகழ் டி ஜே அருணாச்சலம் சரியான தேர்வினே சொல்லலாம். இவருக்கும் prithviraj உக்குமான கிளைமேக்ஸ் சண்டை காட்சி உக்கிரமா இருக்குங்க. இந்த படத்துல மிக முக்கிய பங்கு அப்படின்னா ஒளிப்பதிவாளர் அரவிந்த் காஷ்யப்புக்கு தாங்க. சேசிங் காட்சியா இருக்கட்டும், காட்டுக்குள்ள மலையேறும் காட்சியாகட்டும் பிரமிக்க வச்சிருக்காரு. அதிலும் குறிப்பா prithviraj தனது காதலிய ஜீப்ல ஏத்திட்டு ஊர் மக்கள் பின்னாடி தொடர்ந்து வர ஆபத்தான மலைப்பகுதியில செங்குத்தா ஏறும் அந்த பத்து நிமிட காட்சி நம்மள பதபதைக்க வச்சிருக்கேன்னு சொல்லலாம். படத்தோட ஹைலைட்ல இதுவும் முக்கியமான ஒண்ணுங்க. எழுத்தாளர் இந்துகோபன் எழுதிய vilayathbuddha நாவலை தழுவி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. வழக்கமான சந்தனமர கடத்தல், வன இலாக்கா அதிகாரிகளோட துரத்தல், தொழில் எதிரிகள் என பழைய வட்டத்துக்குள்ளேயே இந்த கதையும் பயணிக்குது அப்படின்னாலுமே இதுல ஹீரோ மட்டும் இல்லாம அவர் யாரை எதிர்க்கிறாரோ அவரும் நல்லவர் தான் அப்படிங்கும் போது இவங்களுக்கு இடையே ஏற்படும் போராட்டத்தை கத்தி மேல நடப்பது போல கவனமா கையாண்டு படத்தை விறுவிறுப்பா நகர்த்திட்டும் போயிருக்காங்க. அதிலும் prithviraj, ஷம்மி ஆகியோரோட ஈகோ மோதலை இவர் கையாண்ட விதம் அவ்வளவு அழகா இருக்கு. ஒரு கட்டத்துல ஷம்மி திலகன் சார்பாக prithviraj மீதே நமக்கு கோபம் ஒரு விதமா திரைக்கதையை அழகா பின்னி எடுத்திருக்காரு. படத்தோட நீளம் அதிகமா இருக்கிறது ஒரு குறையா இருக்கு. அதே சமயம் படம் பார்க்க வரும் ரசிகர்களை vilayathbuddha ஏமாற்றமும் இல்லைங்க. ஆக மொத்தத்துல vilayathbuddha ஒரு நல்ல முயற்சி. ஆனா சில குறைபாடுகள் இருக்கு. இருந்தாலும் prithviraj மற்றும் ஷம்மி திலகனோட நடிப்புக்காக தாராளமா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.